அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு முன்வைக்க போறது இந்து சமய மறுமலர்ச்சி தலைவர்கள்ல ஒருவரான ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலரை பற்றி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல கந்தசாமி பிள்ளைக்கும் சிவகாமி அம்மைக்கும் பிறந்தவர் தான் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர். இவற்றை இயற்பெயர் வந்து ஆறுமுகம் என்றதாகும். இவர் மிஷனரி பாடசாலையில வந்து தனது கல்வியை கற்கிறார். இதனைத் தொடர்ந்து வந்து மெதடிஸ்ட் சபை மதகுரு ஒருவரின் கீழே வந்து சேவையாற்றார். இதனால வந்து இவருக்கு மிஷனரி இயக்கம் தொடர்பான அனுபவம் வந்து இருந்தது. இதனைத் தொடர்ந்து வந்து இவர் இந்து சமய மாணவர்களுக்கு வந்து சமய வழிபாடுகளை வந்து கற்பிப்பதற்கும் சமயத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுக்கும் இந்து சமய பாடசாலைகளை வந்து உருவாக்குறார். அதோட வந்து அச்சகம் ஒன்றை நிறுவுவதற்கும் வந்து அயராது பாடுபட்டிருக்கிறார். கொடையாளிகளின் உதவியோட வந்து யாழ்ப்பாணத்துல சைவ பிரகாச வித்தியாசாலை என்ற ஒரு பாடசாலையை வந்து நிறுவி இருக்கிறார். இதோட மட்டும் இல்லாம இவர் மிஷனரி பாடசாலையில வந்து கல்வி கற்கைக்குள்ள பெற்ற அனுபவத்தை வச்சுக்கொண்டு இவர் காலத்துக்கு பொருத்தமான புதிய பாடத்திட்டம் ஒன்றை வந்து தயாரிக்கிறார். இதோட மட்டும் இல்லாம பிற்காலத்துல வந்து யாழ்ப்பாணத்துல பல இந்து பாடசாலைகள் வந்து தோன்றதுக்கு வந்து முன்னோடியாகவும் வந்து செயற்படுறார். சைவ பரிபாலன சபை, இந்து கல்வி சபை போன்றவற்றை ஆரம்பித்து வந்து இந்து பாடசாலைகளை வந்து உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கும் வந்து வழிகோலினார். தமிழ் மாணவர்களுக்கு வந்து ஆங்கில கல்வியை வந்து பெற்றுக் கொடுக்கிறதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல வந்து சைவ ஆங்கில பாடசாலையை வந்து நிறுவுறார். இது வந்து மூடப்பட்டாலும் வந்து பிற்காலத்துல வந்து இவரது சீடர்களால யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி வந்து உருவாகுது. இப்படிப்பட்ட ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலற்ற பணிகளை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, முதலாவது வந்து இந்து மத மறுமலர்ச்சிக்கு வந்து தலைமைத்துவத்தை வழங்கியமை. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டு வந்து இலங்கை பிரித்தானியா வந்து குடியேற்ற நாடாக்கப்பட்ட போது இலங்கைக்கு வந்த பல மிஷனரி அமைப்புகள் வந்து தங்கள் சமயமான கிறிஸ்தவ சமயத்தை வந்து பரப்புறதுக்கு வந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இதனால வந்து இலங்கையில காணப்பட்ட பௌத்த சமயம், இந்து சமயம், இஸ்லாமிய சமயம் என்றன வந்து பெரும் தாக்கத்துக்கு உட்படுது. இதே மாதிரி இந்த மிஷனரி இயக்கங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலே மிக விரைவாக வந்து பரவி சென்றமையால வந்து இந்து மதத்துக்கும் வந்து பல தாக்கங்கள் ஏற்படுது. இதனால வந்து இந்த தாக்கங்களை வந்து குறைக்கிறதுக்காக எங்களோட இந்து சமய தலைவர்கள் வந்து பெரும் பாடுபட்டிருக்கணும். அவர்கள வந்து முன்னோடியா நின்று செயற்பட்டவர் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர். இந்து பாடசாலைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து முன்னோடியாக செயற்பட்டமை. சைவ சமய மாணவர்களுக்கு வந்து சமயம் தொடர்பான அறிவுகளை ஊட்டுறதுக்கும் எங்களோட தமிழ் கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் வந்து இவர் பல இந்து பாடசாலைகளை வந்து உருவாக்கி இருக்கிறார். இதுல வந்து முக்கியமா குறிப்பிடத்தக்கது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து கொடையாளிகளின் உதவியோடு நிறுவிய சைவ பிரகாச வித்தியாசாலை. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல வந்து எங்களோட தமிழ் மாணவர்களுக்கு ஆங்கில கல்வியை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக நிறுவின சைவ ஆங்கில பாடசாலையை வந்து குறிப்பிடலாம். இந்த கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் வந்து வளர்க்கிறதுக்கு பாடுபட்டமை. யாழ்ப்பாணத்துல வந்து மிஷனரி இயக்கங்கள் மிக வேகமாக வந்து பரவி சென்றமையால யாழ்ப்பாணத்துல இருந்த சில செல்வந்தர்கள் வந்து கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறினோம். இதனை வந்து நிறுத்திக் கொள்றதுக்காக சில சொற்பொழிவுகளை ஆற்றியும் ஒரு சில அச்சகங்களை அமைத்து வந்து இதற்கு எதிரான துண்டு பிரசுரங்களை வந்து வெளியிட்டும் இந்து கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் வளர்க்கிறதுக்கு வந்து பாடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வந்து பால பாடம் போன்ற பேர்ல வந்து பாட நூல்களை எழுதினதோடு மட்டுமில்லாம கந்த புராணம், பெரிய புராணம் போன்ற நூல்களையும் வந்து பதிப்பிக்கிறார். இதனைத் தொடர்ந்து வந்து வண்ணார் பண்ணையில வந்து அச்சகம் ஒன்றை நிறுவி உதயபானு போன்ற பத்திரிகையும் வந்து அச்சிட்டு வெளியிடுறார். இப்படி எங்களோட தமிழ் மொழிக்கும் இந்து சமய மக்களுக்கும் வந்து பெருந்தொண்டாற்றிய இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல மறைகிறார். இவர் வந்து இன்றைக்கு வரைக்கும் சைவ சமயத்துல வந்து ஐந்தாம் குரவர் என்று சொல்லி போற்றப்படுகின்றார். நன்றி.